ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். திங்கட்கிழமை அன்று பிறந்தவர்களுக்குண்டான குணாதிசயங்கள் மற்றும் அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட தினம் இதெல்லாம் சொல்ல போகிறோம். ஏன்னா இது வந்து ஒரு சீரீஸ், 7 நாளுக்கு உண்டான குணாதிசயங்களை சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதன் மூலமாக நிறைய பேர்த்துக்கு வந்து தங்க பிறந்த கிழமையில் பிறந்தவங்களுக்கு என்ன குணாதிசயம் இருக்கும், அதை ஏதாவது ரெக்டிஃபை பண்ணிக்கணுமா அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். திங்கட்கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது அம்பாளுக்கு உண்டான நாள். திங்கட்கிழமை வந்து சிவனுக்கும் உண்டான நாள். ஏன்னா இது என்ன திங்கட்கிழமை அம்பாளுக்கும் சொல்கிறீங்க, ஏன்னா தாய்மைக்கு உண்டான நாள் திங்கட்கிழமை. ஏன்னா சந்திரன் தான் வந்து மாத்திருகாரகன் சந்திரன் தான் இன்னைக்கு திங்கட்கிழமைக்கு உண்டான அதிபதி. ஸோ இந்த திங்கட்கிழமை பிறந்தவங்களுக்கு உண்டான குணாதிசயம் என்னென்னா எல்லாரையுமே அனுசரித்து போகணும்னு நினைப்பாங்க. என்னென்னா கொஞ்சம் பிடிவாத குணமும் இருக்கும். அவங்கக்கிட்ட முறைச்சிக்க கூடாது. இவங்களை கேரக்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் தப்பாக முறைச்சிக்கிட்டீங்க இல்லை சண்டை போட்டுட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இவங்க உங்களை கடைசி வரைக்கும் மன்னிக்கிறதுக்கு தயங்க மாட்டாங்க, மன்னிக்கவே மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு இவங்ககிட்ட அனுசரித்து செல்வது நல்லது. இந்த திங்கட்கிழமையை பிறந்தவர்கள் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு உடன் பிறந்தோர் மீது அதீத பற்று உள்ள நபர்களாக இருப்பார்கள். அதாவது திங்கட்கிழமை பிறந்தவங்களுக்கு அண்ணனாவோ தம்பியாவோ பிறந்துட்டீங்கன்னா இந்த நபர் உங்களுக்கு உதவிகரமாக செயல்படுவார்கள். உங்களுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட்டிவாக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு. இது வந்து செவ்வாய்க்கிழமைக்கும் பொருந்தும், செவ்வாய்க்கிழமைக்கும் பொருந்தும், வெள்ளிக்கிழமை பிறந்தவங்களுக்கும் இது பொருந்தும். ஆனால் திங்கட்கிழமை ஏன் அப்படின்னா தாய்மை பண்போடு இருப்பாங்க. ஏன்னா திங்கட்கிழமை பிறந்தவங்க தாய்மை, அதாவது மாத்திருக்காரகன்னு சொல்லக்கூடிய சந்திரனுடைய நாள். அதனால் எப்போவுமே வந்து யாரையுமே வந்து ஒரு குழந்தையை பார்க்குற மாதிரி தான் பார்ப்பாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து அடுத்தவங்க பேரில் வன்மம் இருக்காது. ஆனால் கோபம் வந்துடுச்சு, அவங்கக்கிட்ட தப்பு பண்ணி மாட்டிக்கிட்டு மன்னிப்பு கேட்கல அப்படின்னா அவங்க வந்து கடைசி வரைக்கும் நம்மளை மன்னிக்க மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் திங்கட்கிழமை என்று பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வந்து கஷ்டப்பட மாட்டாங்க, கொஞ்சம் நோகாமல் இருக்கணும்னு நினைப்பாங்க. நோகாமல் நோம்பி கும்பிடுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி. ஆனால் அதே சமயம் தன் குடும்பத்தாருக்கு வேலை செய்யணும், தன் குடும்பத்தாருக்கு ஏதாவது ஒரு விஷயம் அப்படின்னா, ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா முன்ன நின்று தங்களுடைய காரியத்தை செயல்படுத்துவார்கள். அதனால் இவர்களுக்கு வெற்றிங்கிறது வந்து எப்போவுமே ஈஸியாக கிடச்சிரும். இவங்க வந்து தனக்கு தேவையாக இருந்தால் மட்டும்தான் இறங்கி வேலை பண்ணுவாங்க. அதே சமயம் இவங்க திங்கட்கிழமை பிறந்தவங்க கிட்ட இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கிட்டையும் சண்டை போட மாட்டாங்க, எல்லாரையுமே அனுசரித்து போகணும்னு நினைப்பாங்க. ஆனால் அதே சமயம் இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வந்து தலைமை பண்பில் இருக்கக்கூடிய தகுதி குறைவு. இந்த திங்கட்கிழமை பிறந்தவங்க வந்து மேனேஜரியல் லெவலில் தான் இருக்கணுமே தவிர மேனேஜ்மெண்ட் லெவலுக்கு போகக்கூடாது. இந்த ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் திங்கட்கிழமை பிறந்தவங்க ஐபிஎஸ்எஸ் ஆஃபீஸாக ஆகிட்டாங்கன்னா இல்லை மிலிட்ரியில் போய் சேர்ந்தாங்கன்னா சுற்றி இருக்கிறவனுக்கு கொண்டாட்டம். சார் எனக்கு உடம்பு இந்த குழந்தைங்களாம் சொல்லும் தெரியுமா, மிஸ் எனக்கு இன்றைக்கி உடம்பு சரியில்லை, நான் இன்றைக்கி வரல. என்னடா கண்ணா உடம்பு சரியில்லையாடா, சரி போடா ரெஸ்ட்டு கொடுத்துக்கோடா. அதாவது ஈஸியாக அவங்கள ஏமாத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் திங்கட்கிழமை பிறந்தவங்க நல்ல தலைமை பண்போடு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. ஆனால் அட்வைஸ் கொடுக்கறதுல இவங்கள மாதிரி ஒரு நபர் யாருமே கிடையாது. நல்ல அட்வைஸ் கொடுப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து கற்பனா சக்தி ஜாஸ்தி. கற்பனா சக்தி ஜாஸ்தி இருக்கிறதுனால இவங்க அதே சமயம் இவங்களுக்கு உகந்த தொழில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலைத்துறை தான். கலைத்துறையில் இருக்கிறவங்க, ஏதாவது மியூசிக் பாட்டு பாடுறவங்க, கச்சேரி பண்ணக்கூடியவர்கள், இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து இந்த திங்கக்கிழமையில பிறக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். திங்கக்கிழமை பிறந்தவங்களாக இருந்தால் மட்டும்தான் கற்பனா திறன் இருக்கும். கதை ஆசிரியர்கள், சினிமாவுக்கு கதை எழுதுகிறவங்க, ஸ்கிரிப்ட் எழுதுகிறவங்க, இந்த திரைக்கதை வசனம் எழுதுகிறவங்கெல்லாம் இந்த திங்கட்கிழமையில் பிறக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகம் உள்ள சூழ்நிலை இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவ் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், இவங்களுக்கு ஒன்று பிடிச்சி போயிடுத்து அப்படின்னு சொன்னால், ஒரு நபரை பார்த்துட்டாரு, அவங்கள பிடிச்சி போயிடுத்து. நான் ஒரு திங்கக்கிழமை பிறந்தவனாக இருக்கேன், எனக்கு ஒருத்தரை பார்த்து பிடிச்சி போயிடுத்து அப்படின்னா அவருக்காக எந்த லெவலுக்கு வேணால் இறங்கி வேலை பண்ணுவேன். பிடிக்கலை அப்படின்னு சொன்னால் தூக்கி போட்டுருவேன். சரி, இதுதான் இவங்ககிட்ட, இவங்க கடைசி வரைக்கும் மன்னிக்கவே மாட்டாங்க. இவங்ககிட்ட இருக்கிற ஒரு சிக்கல் இது ஒன்று தான். இவங்களுக்கு ஏதாவது ஒரு மனசில் இவர் வந்து நெகட்டிவான ஆள்னு விழுந்தெடுத்துன்னா இந்த பெண்களுக்கு உண்டான குணம் இது நிறையா இருக்கும். ஏன்னா திங்கட்கிழமை பிறந்தவர்களுக்கு பெண்களின் சாயல் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். சரி, வெள்ளிக்கிழமை பிறந்தவங்களுக்கு இருக்காதா சார் அப்படின்னா வெள்ளிக்கிழமை பிறந்தவங்களுக்கு இருக்கும். அதை காட்டிலும் இவர்களுக்கு திங்கட்கிழமை பிறந்தவர்களுக்கு அதீதமான அந்த பெண்களுக்கு உண்டான குணங்கள் நிறையா இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. தாய்மை பண்பு, அடுத்தவர்கள் மீது பாசம் வைப்பது. அதாவது இதில் குறிப்பாக இந்த திங்கட்கிழமை பிறந்தவங்க கிட்ட என்ன ஒரு சிக்கல்னா, பாசத்தினால நிறைய பேர் ஏங்கி போவாங்க தெரியுமா. இவங்களுக்கு அதில் சிக்கலும் இருக்குது, அதுதான் அவங்களுக்கு பலமும் கூட. ஸோ உங்களுடைய பலம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்தவர்கள் மீது, குடும்பத்தார் மீது, நண்பர்கள் மீது பாசம் வைப்பது. ஆனால் உங்களுக்கு பலவீனம்னு பார்த்தீங்கன்னா அதே பாசம்தான். ஏன்னா அதில் ஏமாத்துறதுக்கும் ஏமாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஏமாத்திட்டான்னு தெரிஞ்சுது நீங்கள் ருத்ரதாண்ட ஆடுவீங்க. அதனால் உங்ககிட்ட கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த திங்கட்கிழமை பிறந்தவங்களுக்கு உண்டான இஷ்ட தெய்வம், நான் வந்து சில தடவையும் சில ராசிக்கு வந்து முதல்ல கேரக்டர் சொல்லிட்டு அப்புறம் லக்கி டே சொல்லுவேன். சில பேர்த்துக்கு வந்து முதல்ல இஷ்ட தெய்வத்தை சொல்லுவேன். அது என்ன காரணம் அப்படின்னா சில கிழமையில் பிறந்தவங்களுக்கு அந்த மாதிரி சொல்லணும் அப்படின்ட்டு. அதனால் திங்கட்கிழமை பிறந்தவர்களுக்கு உண்டான இஷ்ட தெய்வம் அப்படின்னு கேட்டால் எந்த பெண் தெய்வத்தையும் வணங்குவது விசேஷம். எந்த பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி, அதை வணங்குறது ரொம்ப விசேஷம். துர்க்கை, காளி, ஆண்டாள், ஸ்ரீதேவி, பூதேவி சமேத அந்த ஸ்ரீதேவி, அதாவது இப்போ பெருமாள் கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீதேவி பூதேவி சமேத அப்படின்னு ஆதிகேசவ பெருமாள், இல்லாட்டி ஸ்ரீதேவி பூதேவி சமேத நீலவர்ண பெருமாள்னு இப்படி வரும். அந்த ஸ்ரீதேவி பூதேவி அந்த பெண் தெய்வங்கள், எந்த பெண் தெய்வத்தையும் வணங்குவது சிறப்பு. அதனால் நீங்கள் பெண் தெய்வத்தை வணங்குறதுனால உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த தாய்மை பண்பு மேலோங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் அடுத்தவங்க பேர்லேயும் கொஞ்சம் நீங்கள் நம்பிக்கை வைக்கணும். ஏன்னா நம்பிக்கை வைப்பீங்க, ஆனால் எங்கே சிக்கலாகும்னா அவங்க பேரில் உங்களுக்கு சந்தேகம் வந்துடுச்சுன்னா அதுக்கப்புறம் அவங்கள நகர்த்தி வச்சுருவீங்க. அவங்கள பிடிக்கல அப்படின்னா நகர்த்தி வச்சுருவீங்க. அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. ஏன்னா வாழ்க்கையில் தெய்வங்கள் வேணால் அப்படி இருக்கலாம், ஆனால் நம்ம மனுஷனாக இருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா எல்லாரையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போக கற்றுக்கணும். அதே சமயம் உங்களுக்கு திங்கட்கிழமை அன்று பிறந்தவர்களுக்கு உண்டான லக்கி கலர், அதிர்ஷ்ட கலர், அதிர்ஷ்ட நிறம், இந்த நிறத்தை வச்சுக்கிட்டீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஒவ்வொரு வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு முக்கியமான நிகழ்வுகளிலும் இந்த கலர்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வந்து தோல்வியே இருக்காது, கஷ்டங்கள் இருக்காது, மன கஷ்டங்கள் வராது. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே திங்கட்கிழமை பிறந்தவங்களுக்கு லக்கி கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரே கலர் சப்போர்ட் பண்ணும். கிரே கலர், லைட்டு கிரே, இந்த ஸ்மோக் கிரேன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி light grey, white, pure white. Pure white உங்களுக்கு ரொம்ப விசேஷம், உங்களுக்கும் விசேஷம், வெள்ளிக்கிழமை பிறந்தவங்களுக்கும் விசேஷம். ஆனால் அந்த வெள்ளிக்கிழமை பிறந்தவங்களுக்கு வந்து பியூர் ஒயிட்டாக இல்லாமல் லைட்டு கிரேயிஷ் ஒயிட்டாக இருக்கணும். அது இருந்தால் அவங்களுக்கு இன்னும் சப்போர்ட்டிவ். ஆனால் இவங்க உங்களை பொறுத்த வரைக்கும் திங்கட்கிழமை பிறந்தவர்களுக்கு grey, pure white, light yellow, light yellow லைட்டாக இருக்கணும். ரொம்ப எல்லோ வந்து அடிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது, எலுமிச்சம்பழம் கலர்லாம் மாதிரி இருக்கக்கூடாது. இந்த நம்ம ஊரில் மஞ்சள் கலர் ஜிக்குச்சான்னு சொல்கிற மாதிரிலாம் நல்லா அப்படியே கண் அடிக்கிற மாதிரி எல்லோ கலர் இருக்கக்கூடாது, லைட் எல்லோவாக இருக்கணும். அதுக்கு அடுத்ததுக்கு பார்த்தீங்கன்னா பீச் கலர். பீச் கலர்னால் ஒரு மாதிரி லைட்டாக ப்ரௌன் கலந்த ஒயிட்டு. அந்த ப்ரௌன் ஒரு பியூர் ஒயிட்டு பாலில் லைட்டாக ஒரே ஒரு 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 ட்ராப் இல்லை ஒரு 4 ட்ராப் டிகாக்ஷன் விட்டால் எப்படி ஒரு லைட்டு ப்ரௌன் வரும், அதுக்கு பேர் தான் பீச் கலர். அந்த பீச் கலர் உங்களுக்கு சப்போர்ட்டிவான கலராக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் திருமண நாள், உங்களுடைய பிறந்த நாள், உங்களுடைய கிராஜுவேஷன் டே, நீங்கள் ஸ்கூலில் வந்து அந்த கெட் டுகெதர், இந்த மாதிரி நாட்களில் இந்த கலர்ஸை யூஸ் பண்ணிட்டு நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு அந்த நாள் மறக்க முடியாத சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நாளாகவும் இருக்கும். அதே சமயம் உங்களுக்கு இந்தந்த நாட்களில் நாங்கள் இந்த காரியத்தை எடுத்தோம்னா எங்களுக்கு சக்ஸஸ் நடக்கணும் சார், அதுக்கு எந்த நாள் எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும் அப்படின்ட்டு திங்கட்கிழமை பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய வகையில் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை அன்று உங்களுக்கு விசேஷ பலன்களை கொடுக்கும். அதாவது நீங்கள் திங்கட்கிழமை பிறந்திருக்கீங்க, நீங்கள் திங்கட்கிழமையை எந்த ஒரு காரியத்தை துவக்கினாலும் அதை உங்களைப் போல செவ்வனே முடிக்கிறதுல வேறு யாராலையும் முடியாது. அதனால் உங்களுக்கு திங்கட்கிழமை மிகவும் உகந்த நாள். அதே சமயம் புதன்கிழமை உங்களுக்கு உகந்த நாள். திங்கள், புதன் மற்றும் வளர்பிறை வியாழன். நீங்கள் வளர்பிறை வியாழன்னா அமாவாசையிலேருந்து பௌர்ணமிக்குள்ளே 2 வியாழக்கிழமை வரும், இல்லை 3 வியாழக்கிழமை வரலாம் சில சமயம். இந்த வளர்பிறை வியாழனில் நீங்கள் எந்த ஒரு காரியத்தையும் துவக்கலாம். புதன்கிழமை அன்னைக்கு நீங்கள் எந்த ஒரு காரியத்தையும் துவக்கலாம். அதே சமயம் திங்கட்கிழமை உங்களுக்கு விசேஷ பலன்களை தரக்கூடிய நாட்கள். ஸோ இந்த 3 நாட்களில் உங்களுக்கு எந்த உங்களுடைய திருமண நாளோ, திருமணத்தை ஃபிக்ஸ் பண்ணுறதோ, இல்லை பெண் பார்க்கும் படலத்தை ஏற்படுத்துவதோ, இல்லை உங்கள் காதலை ப்ரப்போஸ் பண்ணுறதோ இந்த நாட்களில் பண்ணுங்கள். திங்கள், புதன், வளர்பிறை வியாழன் ஆகிய நாட்களில் சொல்லிட்டு வந்தீங்கன்னா, செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தடைகளற்ற நிம்மதியான வாழ்க்கை அமைந்திடுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இஷ்ட தெய்வம், உங்களுக்கு இஷ்ட தெய்வம் நான் ஏற்கனவே சொன்னது. அதுலேயும் குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட தெய்வத்தை வச்சுக்கணும் அப்படின்னா எதை? ஏன்னா நான் சொன்னது வந்து துர்க்கை, காளி, ஆண்டாள், ஸ்ரீதேவி, பூதேவின்னு சொன்னேன். இதில் நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து ப்ரொஃபஷ்னலாக எலிவேட் ஆகணும், பர்சனலாக எலிவேட் ஆகணும். இது ரெண்டு இருக்குல்ல. வாழ்க்கையில் ப்ரொஃபஷ்னலாக எலிவேட் ஆகணும், அதாவது ப்ரொஃபஷனல் அப்படின்னா வேலை விஷயமாக, தொழில் விஷயத்தில் நான் முன்னேறணும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு துர்க்கை அல்லது காளி ரொம்ப விசேஷ பலன்களை. நீங்கள் குறிப்பாக காளியை வழிபட்டு சென்று வாருங்கள். உங்களுடைய தொட்ட காரியத்தில் நீங்கள் தான் நம்பர் 1ஆக இருப்பீங்க. அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் தோல்வியே அண்டாத வகையில் அந்த காளி உபாசனை உங்களுக்கு துணை இருந்து அனைத்து விதமான வெற்றிகளையும் கொண்டு வந்து சேர்ப்பாள் என்பது திண்ணம். இதன் மூலமாக திங்கட்கிழமை பிறந்தவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறும் வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.